தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் யார்? ஏ. மனுஷன், பி. இயேசு, சி. சாத்தான், டி. அந்தி கிறிஸ்து. சரியான விடை பி. இயேசு. தம்முடைய இரட்சிப்பின் அதிபதி யார்? ஏ. ஆதாம், பி. ஆபிரகாம், சி. மோசே, டி. இயேசு. சரியான விடை டி. இயேசு. இரட்சிப்பின் அதிபதி எதினால் பூரணப்படுத்தப்பட்டார்? ஏ. உபத்திரவங்களினால், பி. அன்பினால், சி. அற்புதங்களினால், டி. வல்லமையினால். சரியான விடை ஏ. உபத்திரவங்களினால். பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகிய யாவரும் யாரால் உண்டாயிருக்கிறார்கள்? ஏ. பிசாசு, பி. ஆதாம், சி. தேவன், டி. ஆபிரகாம். சரியான விடை சி. தேவன். நம்மை யாரென்று சொல்ல இயேசு வெட்கப்படவில்லை? ஏ. சகோதரன், பி. அதிபதி, சி. பாவி, டி. அந்நியர். சரியான விடை ஏ. சகோதரன்.